Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஈச்சருடைய மினி டிராக்டர், ரோட்டாவேட்டர், கலப்பை இதெல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈச்சர் டிராக்டர், ரொட்டாவேட்டர் மற்றும் கலப்பைகள் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. முதல்ல வண்டியுடைய விவரங்கள் பற்றி பார்ப்போங்க. வண்டி ஈச்சலை நூற்றி எண்பத்தி எட்டு அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி பதினெட்டு ஹெச்பி வந்து வரும். மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி வந்து கரண்டில் தாங்க இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பைகள் எல்லாம் வந்து கொடுத்துறாங்க. ரொட்டவேட்டர் வந்து ஸ்வான் அக்ரோ கம்பெனி ரொட்டாவேட்டருங்க. பதினாறு கத்தி ரொட்டாவேட்டர், கீ டிரைவ் ரொட்டாவேட்டர் தாங்க. அது கூடவே ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. அது கூட மண் அணைக்கிற கலப்பையும் ஒன்று வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. இந்த நாலுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ஈச்சர் நூற்றி எண்பத்தி எட்டு டிராக்டர், ஸ்வான் அக்ரோ ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து கலப்பை மற்றும் மண் அணைக்கிற கலப்பை இது எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஈசாக்கு அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஈச்சருடைய மினி டிராக்டர், ரோட்டாவேட்டர் மற்றும் கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.